திருப்பரங்குன்றத்தை கூறுபோட நினைக்கும் ஹிந்து விரோத தமிழர் விரோத தீய சக்திகளின் ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது ஆகவே இந்த திராவிட முன்னேற்ற கழக ஹிந்து விரோத தலிபானிய அரசு வீட்டுக்கு அனுப்பப்பட்டால் ஒழிய ஹிந்துக்களுக்கு சம உரிமையோடு இந்தியாவில் வாழ முடியாது தமிழகத்தில் வாழ முடியாது என்கின்ற நிலையை கடந்த இரண்டு நாட்களான நிகழ்ச்சிகள் நமக்கு எடுத்து காட்டியிருக்கின்றன நான் இந்த காவல்துறை நிர்வாகம் நேத்திக்கு அண்ணா சிலைக்கு மாலை போடுறதுக்கு ஊர்வலமா மூர்த்தி போக முடியும்னா இந்துக்கள் முருக பக்தர்கள் ஏன் கூட முடியாது எவ்வளவு பெரிய சட்டத்திற்கு விரோதமானவர்கள் அரசியல் சட்டத்தின் எதிரியாக தமிழக காவல்துறை செயல்பட்டு இருக்கிறது ஏன்னா நீங்க நேத்திக்கு ஒன் ஃபார்ட்டி போர் அந்த ஒன் ஃபார்ட்டி போர் இருக்கும்பொழுதே மூர்த்தி ஊர்வலமாக போய் அண்ணா சிலைக்கு மாலை போடலாமா முருக பக்தர்கள் கூட கூடாதா ஆகவே இந்த ஹிந்து விரோதி ஏன்னா நமக்கு ஏற்கனவே தெரியும் இந்த உதயநிதி ஸ்டாலின் ஐம் அ ப்ரௌடு கிறிஸ்டியன்னு அறிவிச்சிருக்கார் நீ வந்து ஹிந்து மதத்துக்கு விரோதமான ஒரு அரசாங்கங்கிறது பல விதங்களில் நிரூபிக்கப்பட்டிருக்கு அதனால இந்த ஹிந்து விரோத தீய அரசை தூக்கி எறிந்தால் ஒழிய தமிழகத்தில் இந்துக்கள் சம உரிமையோடு தமிழர்கள் சம உரிமையோடு வாழ முடியாது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு ஆகவே மக்கள் இருபத்தி ஆறில் இதற்கு சரியான பதில் அளிப்பார்கள் தொடரும் சார் எழுபத்தி அஞ்சு முறை போராடித்தான் ராம ஜென்ம மீட்கப்பட்டது லட்சக்கணக்கார் பேரின் உயிர் தியாகத்தால் ராம பூமி மீட்கப்பட்டது ஆகவே அந்த மாதிரியாக இந்த தலிபானிய அரசாங்கத்திற்கு எதிராக இந்துக்கள் தொடர்ந்து போராடுவார்கள் நான் கேட்குறேன் பல்வேறு ஆதாரங்கள் இருக்குது இந்த சிக்கந்தருங்கிற நபர் எதுக்கு அந்த மலைக்கு போனார் ஏன்னா அங்க யாரும் குடியிருப்பு கிடையாது அங்க இருக்கிறது காசி விஸ்வநாதர் கோவில் நீ எதுக்கு போன அதனால தான் என்ன சொல்றாங்க ஒரு பக்கத்துல கிராம மக்கள் சொல்றாங்க வந்து இவர் அந்த கோவிலை இடிக்க போனார் அதனால முருக பக்தர்களால் தாக்கப்பட்டார்னு சரி அரசாங்க ஆவணங்கள் என்ன சொல்லுது கோரிப்பாளையத்தில் தான் அந்த சிக்கந்தரோட சமாதி இருக்குன்னு அப்போ மேலே இருக்குன்னு சொல்கிறதே ஒரு உருட்டோ பொய்யோ புனைச்சுருட்டோ அப்படின்னு நமக்கு சந்தேகம் வருது ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று லண்டன் பிரிவி கவுன்சில் தீர்ப்பின்படி முழு மலையும் முருகனுக்கு சொந்தம் அதனால அது யாரும் பங்கு போட அனுமதிக்க மாட்டோம் வந்து முஸ்லீம்கள் நாங்கள் ஹிந்துக்களோட சகோதரத்துலாம் இருக்கணுங்கிறாங்க வரவேற்கிறேன் அதுக்கு ஒரே வழி எப்படியே ராமஜன்பூமி கோவில் வேற இடத்துல ரீலொக்கேட் பண்ணாங்களோ அது போல் இந்த தர்காவை நீங்கள் ரீலொகேட் பண்ணிக்கங்க இந்துவும் முஸ்லீமும் சகோதரமாக வாழலாம் நன்றி